ஹலோ மக்களே, வணக்கம் and welcome back to my channel Ashwini Vlogs. And இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோயிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறீங்க. அண்ட் இப்போ டைம் என்ன ஆகுதுன்னா 4:30 AM. So yeah, வாங்க போகலாம். அண்ட் நீங்கள் இப்போ தான் வந்து என் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டேப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ப்ளேஸ் பண்ணுறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஸோ ஏன் மக்களே, 5 o'clock வந்து வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக எங்கே போகிறோன்னா பஸ் ஸ்டாப்க்கு தான். ஸோ பஸ்ஸில் இங்கேருந்து நம்ம ஆவடி போய் இறங்கணும். ஸோ அன்றைக்கின்னு பார்த்து கவர்மெண்ட் ஹாலிடே, நிறைய பஸ்ஸு வரவே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ண அப்புறம் தான் பஸ்ஸு வந்துச்சு. ஸோ அதில் ஏறிட்டோம். அண்ட் ரயில்வே ஸ்டேஷன் போன உடனே வந்து ட்ரெயின் வர நின்றுச்சு. ஸோ அங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு போக ட்ரெயின் கிளம்ப கரெக்டாக இருந்தது. ஸோ வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம்.
நியாயமற்ற அல்லது சந்தேகத்திற்குரிய பெட்டி, பை GPS app download करें और अपने मोबाइल में अन्य आवश्यक ticket, season ticket, platform ticket प्राप्त करें। ये सुविधा
புட்லூர் வந்து இறங்கியாச்சு. இப்போ ஸ்ட்ரெயிட்டாக வந்து நம்ம கோயிலுக்கு போக வேண்டியது தான். ஸோ போகிற வழியிலேயே வந்துட்டு பழம் பூலாம் வாங்கினோம். ஸோ அதை அப்படியே வாங்கிட்டு அப்படியே நடக்க வேண்டியது தான். அண்ட் அன்றைக்கி லீவுன்றனால கூட்டமும் அவ்வளோ இல்லை. நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அண்ட் ரொம்ப நாள் கழித்து நான் வந்து இங்கே புட்லூருக்கு வரேன். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கேருந்து அப்படியே திருமுல்லைவாயிலில் இருக்க பச்சையம்மன் கோயிலுக்கு தான் வந்தோம். ஸோ அங்கே வந்து வீடியோலாம் அவ்வளோவா நான் எடுக்கலை. சாமி பார்த்துட்டு அப்படியே ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். ஏன்னா எனக்கு ஆஃபீஸ் லீவ் கிடையாது. ஸோ அவ்வளோதான் மக்கள், இந்த வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.